ஒரு வழியாக நாங்கள் கோயில் உள்ளார வந்துட்டோங்க. கோயில் உள்ளார வந்த உடனே அலகெல்லாம் கழட்டிகிட்டே இருந்தாங்க. நம்ம பசங்களும் மோளம் அடிச்சுட்டே இருந்தாங்க. பெரிய மனுஷங்கள்லாம் போதும் போதும் அப்படின்னாங்க. நானும் கத்தி கத்தி பார்த்தாங்க, பசங்க நிறுத்தவே இல்லை, விட்டு கிழிச்சிட்டே இருந்தானுங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம பசங்களை நிறுத்த வச்சு உள்ளார இட்டு போனோங்க. உள்ளார இட்டுட்டு போகிறதுக்குள்ளே பெரும்பாடாக ஆகிடுச்சிங்க. நம்ம பசங்க இங்கே வந்தவொடனே தான் ரொம்ப உற்சாகத்தில் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரு வழியாக நிறுத்தி அதுக்கப்புறம் உள்ளார இட்டு போனோங்க. உள்ளார இட்டு போனவுடனே நம்ம கரகெல்லாம் கரகெல்லாம் முன்னாடியே வந்துடுச்சுங்க. கரகத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு எல்லாமே உட்காந்துருந்தாங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல மட்டும் கும்பலாக இருந்ததுங்க. என்னான்னு போய் பார்த்தா அந்த இடத்துல கூழ் ஊற்றிட்டு இருந்தாங்க. அட பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை எல்லாத்தையும் இட்டு போயிட்டு பசங்களை எல்லாத்தையும் இட்டு போகிறேனோ இல்லையோ, நான் போய் முதல்ல ஒரு கிளாஸ் கூழ் வாங்கி குடிச்சிட்டேங்க. கூழ் வாங்கி குடிச்சிட்டு பசங்க அதுக்கப்புறம் பின்னாடியே வந்துட்டாங்க. எல்லாமே ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் கூழ் வாங்கி குடிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க உள்ளார. ஏன்னா இன்றைக்கி நைட்டு இங்கே தான் ஊர்வலம், அதனாலன்னு சொல்லிட்டு இதோட நம்ம வேலை இங்கே முடிஞ்சிடுச்சிங்க. இதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு ஊர்வலம் ஆரம்பிச்சிங்க.
இதெல்லாம் ஒண்ணும் பண்ண தேவையில்ல. நீ பண்ணுறது எதுவுமே கேட்காது. நான் என்ன சாப்பிடவே இல்லை.
நைட்டு கொஞ்சம் வீடியோ எடுக்கவே இல்லைங்க. நைட்டு நைட்டு டிஃபன்லாம் அங்கேயே ஆக்கி போட்டாங்க, அன்னதானம் ஆக்கி போட்டாங்கங்க. ஆனால் அன்னதானத்துக்கு அந்த ஊரே சேச்சேன்னு கூடி நின்றுதுங்க. நம்மளுக்கு இடமே கிடைக்கவே இல்லை. நம்ம பசங்கள்லாம் புலம்பிகிட்டே இருந்தாங்க. அந்த வாய்ஸ் நானே போடுறேங்க. ஒரு வழியாக நாங்கள் இடத்த பிடிச்சிட்டேங்க.
வா, எங்கே வாங்க, அப்படியே எங்கே வாங்கப்பா எல்லாம்.
இடத்த பிடிச்ச பிறகு நம்மளுக்கு இட்லி, கார சட்னி, சாம்பார் மட்டும்தாங்க கிடச்சிது. அப்புறமா நாங்கள் கிடச்சதை சாப்பிட்டு நாங்கள் நைட்டு ஊர்வலத்துக்கு மோளம் அடிக்க போயிட்டாங்க.
நைட்டு ஃபுல்லாக வேலை அடிக்கிறேங்கா, என்னக்கா பண்றது? நைட்டு ஃபுல்லாக நிற்கிறேங்க்கா.
உள்ளார பின்னாடி போங்கப்பா எல்லாம்.
இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சுங்க. ஃபுல் வீடியோ அடுத்த வீடியோவில் பார்ப்பேங்க.
அக்கோ, எங்க அம்மா நிற்கிறேங்க, நிற்க உட்கார வைக்கா.